Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அருணோட அப்பா அம்மா வந்திருப்பாங்க. அருணோட அப்பாவை பொறுத்தளவுல அருணை நியாயப்படுத்தி முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே கேள்விகள் கேட்கிறாரு. இப்போ அதை பார்த்த ரசிகர்கள் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுலயே பெரிய தற்குறி வந்து அருண் தான், பெத்த பிள்ளைக்கு அட்வைஸ் கொடுக்காம அவனுக்கெல்லாம் சொம்பு தூக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கழுவி ஊத்தி இருக்காங்க. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள ஜெஃப்ரியோட ஃபேமிலியும் வந்துட்டு போயிருக்காங்க. ஜெஃப்ரியோட வீட்டுல இருந்து அப்பா அம்மா தான் வந்திருக்காங்க. உண்மையாவே அந்த குடும்பத்தை பார்க்கும்போது பரவாயில்லப்பா, ஜெஃப்ரியால அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். அதே நேரத்துல அவங்க இந்த இடத்துல ஜாக்லினை குறை சொல்றதை பார்க்கும்போது ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வந்த உடனே ஜெஃப்ரி சூப்பரா கேம் ஆடுறாடா, நீ வேற லெவல், ஒன்னால நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதே நேரத்துல ஜெஃப்ரி போடுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அக்சசரியா இருக்கட்டும், எதுவுமே ஸ்பான்சர் கிடையாது, நாங்க தான் வாங்கி அனுப்புறோம் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரியே எல்லாரையுமே பாராட்டுறாங்க. அதுலயும் குறிப்பா டமுக்கு டப்பா அருணை பாராட்டி பேசுறாங்க. அதாவது அருணோட பெரிய ஃபேன் தான் ஜெஃப்ரியோட அம்மாவான். சூப்பர்மா, வேற லெவல். அருண் பண்ற எல்லா வேலையிலையும் பார்த்துட்டு அருண் தான் ஃபேவரட்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இதுல இருந்தே புரியுது நீங்க எப்படி ஜெஃப்ரியை வளர்த்திருக்கீங்க, அதனாலதான் அவன் ரவுடி பையன் மாதிரி சுத்துறான் அப்படிங்கிறது. ஆமா தானங்க, ஜெஃப்ரி Bigg Boss வீட்டுக்குள்ள என்னங்க பண்றான்? பெண்கள் பின்னாடி சுத்துறான், பெண்கள் மடியில படுத்திருக்கான், ஒரு ஆள் கூட நட்பா பழகுறான், அதுக்கப்புறமா அவங்க முதுகுல குத்தி துரோகத்தை பண்றான். வேற பெருசா ஜெஃப்ரி எதுவுமே பண்ணல, சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் இந்த இடத்துல இவங்க அம்மா வந்து அவங்களுக்கு இருக்கிற முரண்பாடா ஜாக்லின் கிட்ட சொல்றாங்க. அதாவது என்னோட பையன் வந்து ஃப்ரெண்டா பழகிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கடத்தி விட்டுட்டு இன்னொரு ஆள் கூட சேர்ந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீ பேசுறியம்மா, அதை ஏத்துக்கவே முடியாது. ஜெஃப்ரி எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுறான். அவனை பொறுத்தளவுல முதல் முதல்ல சத்யா கூட தான் சேர்ந்து இருந்தான், இப்ப கூட சத்யாவை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றான். ஜெஃப்ரி எந்த இடத்துலயுமே மாறல, ஜெஃப்ரி ரொம்ப நல்லவன், அவன் பச்சோந்திலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏம்மா நாங்களும் பார்க்கதானமா செஞ்சோம். அதாவது கோவா கேங்ல எப்ப ஜெஃப்ரி சேர்ந்தானோ அதுக்கப்புறமா சத்யா கிட்ட போய் பேச கூட கிடையாது. வீக்கெண்ட் எபிசோட்ல கோவா கேங் பண்றது தப்பு, எதுக்காக இந்த கேங் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னதுக்கு அப்புறமா முழுக்க சத்யா பக்கம் சாஞ்சான். உண்மையாவே அவன் ஒரு பச்சோந்தி தான். தான் வந்து எந்த குரூப்லயும் இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே இவ்வளவு நாள் கூடயே சுத்திக்கிட்டு இருந்த சௌந்தர்யா ரயான் இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணான். நாமினேட் பண்ணது கூட தப்பு இல்ல. நாமினேஷனுக்காக அவன் சொன்ன காரணங்களை அவ்வளவு நாள் ஃப்ரெண்டா சுத்திக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யா கிட்ட நேரடியா சொல்லவே இல்ல. அதாவது சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும், பல இடங்கள்ல யார் கூட சுத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பத்தி தான் புரணி பேசுவாங்க. இதை தான் நாங்க தப்புன்னு சொல்றோம். இதுதான் பச்சோந்தி வேலை. நீ ஒரு ஆள் கூட சுத்திக்கிட்டே இருக்கிற, அவங்க மேல உனக்கு தப்பான அபிப்பிராயம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கிட்ட நேரடியா சொல்லலாமே. எதிரிகள் கிட்ட தான் நேரடியா சொல்ல முடியாது, ஒரு மேடையில சொல்றீங்க. அதே நேரத்துல ஃப்ரெண்டு அப்படின்னு பழகிட்டு அவங்க கிட்ட சொல்லாம அவங்கள பத்தி அடுத்தவங்க கிட்ட புரணி பேசுறது கேவலமா இருக்குது. அதுதான் எச்ச வேலை அப்படின்னு சொல்லலாம். அந்த எச்ச வேலையை தான் உங்க பையன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த இடத்துல நீங்க வந்து ஜாக்லின் பேசுனது தப்பு, என் பையன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. அதே மாதிரியே டாஸ்க்லாம் ஜெஃப்ரி சூப்பரா விளையாடுறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஏமா விஜய் சேதுபதி கேட்கல அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரி பண்ணது எல்லாமே சரியாயிராது. அவனை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க்லயா இருக்கட்டும், இல்லைன்னா நடந்து முடிஞ்ச செங்கலோ செங்கல் டாஸ்க்லயா இருக்கட்டும், அவன் நடந்துகிட்ட விதமா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்தவங்களை அடிச்சதா இருக்கட்டும், ரொம்பவே தவறு, கண்டிக்கத்தக்கது, ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு தகுதியானது அப்படின்னு சொல்லலாம். என்ன விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை தன்னோட மகனா நினைச்சிருக்காரா அப்படிங்கிறது நமக்கு புரியல. எப்படி சாச்சனாவுக்கு சொம்பு தூக்குனாரோ அதே மாதிரியே இப்போ ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அவரே சொம்பு தூக்கும் போது நீங்க ஜெஃப்ரியை பெத்தவங்க, அதனால நீங்க சொம்படிங்க, எந்த விதத்திலையும் தவறு கிடையாது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜெஃப்ரி அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே வெளியேறணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருக்குது. ஆனா இப்ப திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரிக்கு ஓட்டு அதிகமாகிட்டே வருது. என்னடா ஜெஃப்ரியை காப்பாத்துருவீங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல ஜாக்லினை குறை சொல்ற அளவுக்கு அவங்க பையன் சரியா நடந்துக்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது ஜாக்லினா ஜெஃப்ரியா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா ஜெஃப்ரியை விட ஜாக்லின் எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வர்றவங்க எல்லாருமே டமுக்கு டப்பா அருணுக்கு சொம்பு தூக்குறானுங்களே, இது விஜய் டிவியோட சதியா இல்லனா PR அக்காவோட வேலையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.